மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் நாம் வாழ முயற்சி எடுக்கும்போது நமது சிறுமையை நாம் உணர்கிறோம். நான் மிகச்சிறியவன், எனவே உடனடியாக என்ன என்ன சொல்கிறோம்? என்னால் எதுவும் முடியாது, நான் மட்டும் ஒரு சிறிய செயல் செய்து உலகத்தை என்ன மாற்றவா போகிறேன், எனவே நான் ஒன்றும் செய்யாமல் பேசாமல் இருப்பேன் என்ற அந்த முடிவுக்கு நாம் வந்து விடுகிறோம். இதோ நம்மை பார்த்து இன்று உலக புகழ்பெற்ற விடுதலை போராளி நெல்சன் மண்டேலா அவர்கள் இந்த சொற்றொடரை நமக்கு முன்வைக்கிறார். I alone cannot change the world, but I can cast a stone across the waters to create many ripples. அதாவது, நான் மட்டுமே உலகை மாற்றிவிட முடியாது, ஆனால் நான் தண்ணீரின் பரப்பிலே எரிகின்ற ஒரு கல், தண்ணீரின் மேற்பரப்பில் சிற்றலைகளை அது உண்டாக்கும். அதுபோலவே சிறு சிறு முயற்சிகள் பெரிய மாற்றத்திற்கு வழிவகுக்கும். ஆம் நண்பர்களே, நம்மை மாற்றுவதும் உலகை மாற்றுவதும் நம் எல்லாருடைய கடமை. ஏனென்றால் வெற்றி வாழ்வுக்கும் மகிழ்வோடு வாழ்வதற்கும் வழி தொடர்ந்து நம்மிலே அந்த மாற்றங்களை உருவாக்கி கொண்டே இருப்பதுதான். ஆனால் நம்ம எல்லாருக்கும் ஒரு சிந்தனை, நான் திறமையற்றவன், என வசதியற்றவன், எனக்கென்று எதுவும் வலிமை கிடையாது, எனவே நான் முயற்சி செய்து என்ன மாற்றம் வரப்போகிறது? இல்லை இல்லை. இதோ நெல்சன் மண்டேலா அவர்கள் சொல்லுகின்றார் இந்த ஒரு உதாரணத்தை பயன்படுத்தி, தண்ணீருடைய பரப்பிலே நாம் ஒரு சிறிய கல்லை எறிகின்ற போது அது வட்ட வட்டமாக சிற்றலைகள் அந்த நீர்ப்பரப்பின் கடைசி வரைக்கும் போவதை பார்க்கிறோம் தொடர்ந்து. ஆம், அதே போலதான் நான் செய்வது ஒரு மிகச்சிறிய செயலாக இருக்கலாம், ஆனால் அதனுடைய விளைவு இந்த உலகிலே மனிதர் மத்தியிலே எப்படி தண்ணீரின் மேற்பரப்பில் சிற்றலைகள் தொடர்ந்து போவது போல நான் செய்கின்ற ஒரு சிறு நல்ல செயலுடைய தாக்கம் உலகிலே அந்த தாக்கத்தை எப்போதும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஒரு நாள் அது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பாருங்கள், எவ்வளவு அழகான வார்த்தைகளை நெல்சன் மண்டேலா அவர்கள் சொல்லுகிறார். நான் மட்டுமே உலகை மாற்றிவிட முடியாது, எந்த ஒரு மனிதனும் அதை செய்ய முடியாது. ஆனால் தண்ணீரின் மீது நான் எறியும் ஒரு கல் தண்ணீரின் மேற்பரப்பிலே சிற்றலைகளை உருவாக்குவது போல நான் செய்கின்ற சிறிய ஒரு செயலினுடைய விளைவு அது சமுதாயத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். ஏனென்றால் சிறு முயற்சிகளே பெரிய மாற்றத்திற்கு வழி.
மீண்டும் கூறுகிறேன், சிறு முயற்சிகளே பெரிய மாற்றத்திற்கான வழி. நாமும் சிறு முயற்சிகளை மேற்கொண்டு நம்மையும் உலகையும் மாற்ற முற்படுவோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.